நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அமைச்சர் கே நேரு அவர்களை காலி செய்த ஐயரு அதிமுக அண்ணாமலைக்கு முன்பாகவே முந்திக்கிட்டாரு. அதிர்ச்சியில் உறைந்த கே நேரு. இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல மூன்று விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பேசுபடு பொருளா இருக்குது. முதல்ல கலைஞருக்கு சிலை வைக்கின்ற விஷயம். நம்ம ஒரு 4 நாளைக்கு முன்பாக அந்த விஷயத்தை பேசிட்டோங்க. ஆனால் இன்னைக்கு தான் இணையத்துல ட்ரெண்டிங் அடிக்கிறது. நம்முடைய அமைச்சர் ஏவா வேலு பொறுத்த வரைக்கும் இந்த சிலை தொடர்பாக சரியான விளக்கத்தை அளிச்சிட்டாரு. இருந்தாலும் எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சிலை தொடர்பான விஷயத்துல கார்ட்டூனை போட்டு திமுகவினரை திக்குமுக்காட வைக்கிறாங்க. திமுகவினரும் பதிலடி கொடுக்க முடியாம திணறி நிற்கிறாங்க. இந்த தருணத்துல 6000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்துல கூட சர்ச்சை வெடித்திருக்கிறது. மழை வெள்ள பாதிப்புல திமுக அரசாங்கமானது மக்களை காப்பாற்றவில்லை என்பது எதிர்க்கட்சியுடைய குற்றச்சாட்டு. ஸோ இந்த குற்றச்சாட்டெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் 6000 ரூபாய் கொடுத்துடணும் அப்படின்றது திமுகவுடைய எண்ணம். ஆனா அந்த 6000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்துல கூட இன்னைக்கு பெரிய சர்ச்சை வெடித்திருக்கிறது. அதையும் பார்க்கலாம்னு வச்சுங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி கே நேரு அவருடைய விஷயம் தான் இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. திமுக தலைமையே அதிர்ந்து போயிருக்கிறது. அவங்களை விட ரொம்ப நடுக்கத்தில் இருக்கின்றார் கே நேரு. முதல்ல சிலை தொடர்பாக நம்முடைய ஏவா வேலு அவர்கள் என்ன சொன்னார்ன்றதை சுருக்கமா பார்த்துடலாம. மாடர்ன் தியேட்டர்ஸ் 1935 மாடர்ன் தியேட்டர்ஸ் வளைவானது சேலத்தில் இருக்குதுங்க. ஸோ அந்த மாடர்ன் தியேட்டர்ஸுடைய வளைவுக்கு பக்கத்தில் கலைஞருக்கு சிலை வைக்கலாம் என்று திமுக நினைத்ததாகவும், அதற்காக அங்கிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அந்த நில உரிமையாளர்கிட்ட போய் பேசினதாகவும், அதற்கு பிறகு நம்ம முதல்வரே கூப்பிட்டு பேசினதாகவும், ஆனால் நிலத்தை கொடுக்க மாட்டோம் என்று சொன்னதாகவும், ஆனால் அதற்கு பிறகு நிலம் கொடுக்க மாட்டியா என்று சொல்லி நெடுஞ்சாலைத்துறையானது அந்த நிலத்தினுடைய உரிமையாளரை மிரட்டும் விதமாக அந்த சாலையுடைய அகலத்தை அளந்து அங்க நடுகள் நட்டிருப்பதாகவும், இத்தனை நாளும் பார்க்காத நெடுஞ்சாலைத்துறையானது நிலம் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு இப்படி வந்து நெடுஞ்சாலைத்துறைக்குள்ள வந்துப்பா இந்த மாடர்ன் தியேட்டர்ஸினுடைய வளைவு இந்த சேலம் ஏற்காடு நெடுஞ்சாலையில தான் அது இருக்கிறது, இது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது என்று சொல்லிட்டு இந்த வளைவையே உடைக்க போறாங்க. தனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்ற எண்ணத்துல திமுக அரசாங்கமானது செயல்படுகிறது அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஏவா வேலு அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்துக்கு இந்த வளைவெல்லாம் எடுக்கிற எண்ணமெல்லாம் கிடையாதுங்க. அது நெடுஞ்சாலைத்துறைக்குள்ள வருதுங்க. சாலை விரிவாக்கம் பண்ண போறோம் இல்லைங்களா, அதனால சாலையை அளந்து எவ்வளவு தூரம் சாலை அகலம் இருக்குது என்று சொல்லி நடுகள் நட்டுக்கிட்டு வரோம். அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுழைவாய் உள்ளேயும் வந்து நாங்கள் நடுகள் நட்டிருக்கிறோம். தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான சின்னங்களை புனரமைத்து பாதுகாக்க தான் எண்ணமே அன்றி அதெல்லாம் நாங்கள் உடைக்க போறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஏவா வேலு அவர்கள். ஆனால் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நில உரிமையாளரை பொறுத்த வரைக்கும் அவரை மிரட்டின விஷயத்தை மீடியாவில் வந்து சொல்லி தமிழக அரசாங்கத்துக்கு அதிர்ச்சி அளித்திருக்கின்றார். இந்த நிலை இப்படி இருக்கும்போது 6000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயம் 6,000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்துல மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம நேற்றே வீடியோவில் பதிவு செய்திருந்தோம். ஆனா இந்த 6,000 ரூபாய் என்பது ரேஷன் கடை மூலமாக கொடுப்போம்னு சொன்னாங்க இல்லையா, அது தொடர்பாக ஒரு வழக்கம் உயர்நீதிமன்றத்தில் இருந்தது. நீதியரசரை பொறுத்த வரைக்கும் அந்த பாருங்க, 6,000 ரூபாய் கொடுக்கறதுலாம் பேங்க்ல போட முடியாதுங்க. தமிழக அரசாங்கமானது அதற்கு சரியான விளக்கம் அளித்திருக்குதுங்க. நீங்க அந்த 6,000 ரூபாய் கொடுப்பது தொடர்பாக வழக்கை போட்டுட்டு இந்த 6,000 நிவாரணமானது மக்களுக்கு சரியான நேரத்தில் போய் சேராம மக்களை தவிக்க விடலான்னு பாக்குறீங்க. பெருவெள்ளத்தில் பாதிப்படைந்திருக்கின்ற மக்களுக்கு 6,000 ரூபாய் சீக்கிரமா போய் சேரணும். நீங்க பேங்க்ல போடுங்க, அதில் போடுங்க அப்படின்னு சொல்றதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தமிழக அரசாங்கமானது பேங்க்ல போட முடியாதுன்னு சொல்வதற்கான காரணம் என்னென்ன சொன்னாங்கன்னா, முதல்ல பேங்க்ல போட்டால் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிவிட்டு இந்த நிவாரணத்திலிருந்தே குறிப்பிட்ட காசை பிடிச்சிக்கிறாங்க, அதனால பேங்க்ல போட முடியாது. இரண்டாவது, மழை வெள்ளத்தினால பல பேங்க் ஆவணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போச்சு. அதனால எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா நேரடியாக பேங்க்ல எடுக்க முடியாது அப்படின்னு தமிழக அரசாங்கமானது சொல்லிச்சு. அதையும் தாண்டி நாங்கள் கொரோனாவுக்கு வந்து 4,000 ரூபாய் நிவாரணமாக கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம். அந்த தருணத்தில் 4,000 ரூபாய் கொடுத்தோம். 4,000 ரூபாய் விநியோகம் என்பது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் மக்களிடையே போய் சேர்ந்தது. அந்த அனுபவம் இருப்பதனால இப்போதும் இந்த 6,000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது, சரியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். மக்கள் பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்கு எந்தவித தடையும் இல்லாமல் நீங்கள் அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் சொன்னாங்க. நீதியரசரும் அதை ஏற்றுக்கொண்டு 6,000 ரூபாயை சரியாக விநியோகம் பண்ணுங்க, ஆனால் ஜனவரி 5ஆம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் எப்படி விநியோகம் பண்ணீங்க அப்படின்ற விஷயத்தை எங்களுக்கு சொல்லணும், ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கில் 6,000 ரூபாய் போடுற விஷயத்தை விட்டு தள்ளிட்டு கையிலே கொடுங்க என்று அனுமதி அளித்திருக்குது. உடனடியாக கையிலே கொடுக்கலாம் என்ற தீர்ப்பு வந்த பிறகு ரேஷன் கடை ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் டோக்கன் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரையும் ஒரே இடத்துல கூப்பிட்டு வச்சுக்கிட்டு டோக்கன் விநியோகம் பண்றாங்க இல்லையா. அப்படி டோக்கன் விநியோகம் பண்ணது பார்த்தீங்கன்னா சரியா பல பேருக்கு போகல, பல சர்ச்சைகள் எழுந்தது, மக்கள் முண்டி அடிச்சாங்க. குறிப்பா நம்முடைய முதல்வரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து வேளச்சேரியில் அஷ்டலட்சுமி நகரில் வந்து 6,000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்தை தொடங்கி வைக்க போறாரு. அதனால வேளச்சேரியில் பார்த்தீங்கன்னா வீடு வீடா போய் கொடுப்பது காலதாமதம் ஆகும் என்பதனால எல்லாரும் வாங்க டோக்கன் வாங்கின்னு போங்க அப்படின்னு சொன்னதுனால நேற்று வேளச்சேரியில் சரியான மழை. அப்படி மழை இருந்தாலும் மழையில நனைஞ்சுக்கிட்டு டோக்கன் வாங்குறதுக்காக முண்டடிச்சாங்க. பல குளறுபடிகள் கடைசியில் நிறைய பேருக்கு கிடைக்கல. அதனால இன்னைக்கு கிடைக்குமா கிடைக்காத என்ற ஏக்கத்தில் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடும் கோபத்தில் இருக்காங்க, எதிர்பார்ப்பில் இருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, தாம்பரம் மாநகராட்சியில் பெருங்களத்தூர் பூங்காவில் போயிட்டு டோக்கன் கொடுக்குறோம் வாங்க எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம், அங்கேயும் பெரிய குளறுபடி. அப்போ மக்கள் எல்லாம் வீடு வீடாக வந்து கொடுப்பாங்க டோக்கனு, இத்தனை தேதி வந்து வாங்கிக்கலாம், நீங்கள் எல்லாரும் ஒரே தருணத்தில் முண்டி அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதோ ஏதோவோ கதை விட்டுட்டு கடைசியில் கும்பலாக வந்து வாங்கிங்கன்னு சொல்லிட்டு ஆடு மாடு மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களே. ஏற்கனவே மழை வெள்ள பாதிப்பில் தான் காப்பாற்றாத விட்டுட்டீங்க, பொருள்லாம் நாசமாக போச்சு, இழப்பீடு கொடுக்க மாட்டீங்க, ஆனால் நிவாரணம் ஏதோ கொடுக்குறீங்கன்னு பார்த்தா திடீர்னு அந்த டோக்கன் வாங்குறதுலையும் எங்களை அலைக்கழிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கடும் கோபத்தில் இருக்கின்ற இந்த தருணத்தில் திமுக அரசாங்கத்துக்கு இரண்டு தலைவலிக்கு மத்தியில் கே நேரு தொடர்பாக ஐயர் அவர்கள் தெரிவித்த கருத்தானது இன்னைக்கு அரசியல் களத்தில் பெரும் புயலை ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, ஐயர் என்ன சொல்லி போட்டாருன்னு கேட்குறீங்களா? அதை பார்த்துட்டு வரீங்களா நீங்க?
நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கணும். நீங்க தான் வருங்கால முதல்வர். அண்ணன் எங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்காரு.
என்ன சொல்றாரு ஐயரு? கே நேரு அவர்களை பார்த்து, அண்ணே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமனே அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து என்ன சொல்றாரு? அண்ணே அடுத்தது நீங்க தானே முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்றாரு. உடனடியாக கே நேரு அவர்களை பார்த்தோம், யோ வீட்டுக்கு போறதுக்குள்ள சோழியை முடிச்சிடாதையா, வாயை முடிக்கணும் வேலையை பாரியா அப்படின்னாரு. உடனடியாக ஐயர் என்ன சொல்றாரு? அண்ணே எங்களுக்கு நிறைய நீங்க தானே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கே நேரை பார்த்து ஐயர் சொல்லுவாரு. ஐயா வாங்கின பணத்தை தாண்டி கூரையே கொஞ்சம் கம்முனிறியா அப்படின்னு சொல்ற மாதிரி பூமி பூஜையை முடிச்சுட்டு விறுவிறுன்னு கிளம்புற வேலையை தான் பார்ப்பாரு கே நேரு அவர்கள். ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், இது அதிமுகவும் அல்ல, இது பாஜகவும் அல்ல. எந்த ஒரு பொது மேடையா இருந்தாலும் மேலே ஏறிக்கிட்டு இன்னைக்கு நான் தலைவர், இன்னைக்கு நான் பொதுச் செயலாளர், ஆனா எனக்கு முன்பாக இவ்வளோ பேர் உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்க எல்லாரும் கட்சிக்காக விசுவாசமா உழைச்சிங்கன்னு வச்சுக்கிங்களேன், யாரு வேண்டுமானாலும் அதிமுக தலைமைக்கோ இல்லை முதலமைச்சராகவோ ஆகலாம் அப்படின்னு அதிமுகலும் பாஜகலும் பேசுவாங்க. ஆனால் திமுக அந்த மாதிரி பேச முடியுமா? ஏதோ அதிமுக காரங்க பேசுறாங்க, பிஜேபி காரங்க பேசுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு ஐயர் வந்து பாத்தீங்கன்னா கே நேரு அவர்களை பார்த்து, அண்ணே நீங்க தானே அடுத்த முதலமைச்சர் சொன்னா திமுகவில் எப்படி இருக்கும்? அதனால கே நேரு அவர்களே ஆடி போயிட்டாரு. சும்மா இருக்கணும் சோழி முடிச்சுடுவான் பழகுது. ஏற்கனவே நான் திருச்சி மாவட்டத்தில் ரெண்டு எதிரியை எதிர்கொண்டு தான் இருக்கிறேன். ரெண்டு எதிரியா கே நேருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன பிரச்சனை உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கே நேரு அவருடைய பிறந்தநாள் விழாவுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய போட்டோ கூட போடாம பெரிய சர்ச்சை வெடித்தது. அறிவாலய வரைக்கும் போயிட்டு அன்பில் மகேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி தான் முக்கியம். எப்போதும் சீனியர் ஜூனியர் என்ற வழிமுறையை நான் வந்து மதிக்கக்கூடியவன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் திமுக பாரம்பரியத்தில் மூன்றாவது தலைமுறையாக நான் இருந்தாலும் கே நேரு அவர்களுக்கு கீழே வேலை செய்ய நான் விருப்பமாக தான் இருக்கிறேன். என்னுடைய தொண்டர்களாக இருந்தாலும் என் கீழே வேலை பார்க்குற கட்சி நிர்வாகியாக இருந்தாலும் சரி, ஒரு அமைச்சர் என்ற முறையில் கே நேரு அவருடைய பிறந்தநாள் விழாவில் வந்து ஒரு ஃபோட்டோவை போட்டிருந்தா தப்பு கிடையாது அப்படின்ற பஞ்சாயத்து வரைக்கும் அறிவாலய வரைக்கும் போய் வந்தது. ஆனால் கே நேரு அவர்கள் அசரலை, தான் இருக்கிற வரைக்கும் தான் கிங்கு. தனக்கு பிறகு இந்த தமிழக அரசியல் களத்தில் கோல் ஓச்சவில்லை என்றாலும் கூட தன் மகன் டெல்லி வரைக்குமாவது போய் கோல் ஓச்ச வேண்டும் என்று கே நேரு அவர்கள் நினைக்கிறாரு. ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுந்து வருவதை பார்த்தால் கே நேரு குடும்பத்திலிருந்து யாரும் நமக்கு போட்டியே வந்துடக்கூடாது என்ற அளவுக்கு இருக்கிறாங்க. அதனால கே நேரு மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மோதலானது மறைமுக நடந்துகிட்டு இருக்கின்ற போது திருச்சி சிவா கே நேரு மோதல் உங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்க ஆதரவாளர்களை எப்படி வீட்டெல்லாம் அடித்து உடைச்சாங்கன்னு தெரியும். ஸோ திருச்சியில் ஏற்கனவே கே நேரு அவர்களுக்கு பெரிய சிக்கல்லாம் இருக்கிற இந்த தருணத்தில் திடீர்னு ஐயர் வந்து நீ தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? திமுகவுடைய எண்ணமெல்லாம் என்னவா இருக்கிறது? உதயநிதியை தாண்டி இன்ப நிதி கூட முதலமைச்சர் ஆக்கிவிட்டு நான் செத்துவிட வேண்டும் அப்படின்னு திமுகவுடைய உடன்பிறப்புகள் திமுக தலைமை குடும்பத்துக்கு விசுவாசமாக இருக்கிற எந்த தருணத்தில் கே நேரு அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சர்னா எப்படி இருக்கும்? இப்போ திமுக தலைமையானது என்ன நினைக்கும்? ஏய், இந்த ஆளு சென்னைக்கு வருகின்ற போதுதாயா ஸ்டாலின் வாழ்க கலைஞர் வாழ்கன்னு சொல்றான். ஒருவேளை திருச்சிக்கு போன உடனே இவர் தான் முதலமைச்சர் என்ற நினப்புல வந்து தலைமை குடும்பத்தெல்லாம் ஒட்டுமொத்தமாக மக்கள் மத்தியில் மறக்கடித்து விட்டு தான் இல்லை என்றால் திருச்சி கிடையாது, திருச்சி மாவட்டம் கிடையாது என்ற நிலைக்கு வளர்த்து வச்சிருக்கான் போல இருக்குதுயா. அதனால தான் ஸ்டாலினை மறந்துவிட்டு, உதயநிதி ஸ்டாலினை மறந்துவிட்டு இன்னைக்கு ஒரு ஐயர் வந்து கே நேரு அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சர் அளவுக்கு பேசுறாருன்னா இந்த ஆளு நம்ம செல்வாக்கை எப்படி திருச்சி மாவட்டத்தில் வளர்த்து வச்சிருக்கான் பாரியா. ஒட்டு மொத்தமாக தன்னை முன்னிறுத்தியா வேலை பார்த்துருக்கேன் கே நேரு அப்படின்னு திமுக தலைமை குடும்பமானது நினைக்குமா நினைக்காதா? ஸோ அதனால தான் 24 மணி நேரம் நம்ம முதலமைச்சர் ஐயா உடனே வந்து கே நேரு அவர்கள் இருந்தாலும் இந்த ஐயர் சொன்ன பிறகு ஆடியே போயிட்டார். ஏதோ ஐயர் தெரியாதவன் சொல்லிட்டான் என்று தலைமையானது எடுத்துக்காது. ஸோ உதயநிதியை தாண்டி இரண்டாவது ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் எழுந்து வரக்கூடாது, ஒரு கருத்தியலும் உருவாகக்கூடாது என்று திமுக நினைக்கிற அந்த தருணத்தில் நீ தாங்க அடுத்த முதலமைச்சர், நீங்கள் தாங்க நிறைய செஞ்சிருக்கீங்க எங்களுக்கு அப்படின்னு பேசினது கே நேரு அவர்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால அண்ணாமலையோ இல்லை அதிமுகவோ அரசியல் தேர்தல் களத்தில் கே நேரு அவர்களை வீழ்த்துவதற்கு முன்பாக ஐயரே போட்டு தள்ளிட்டு போடுவார் போல இருக்குது. அதனால இன்னைக்கு இணையதளம் முழுவதும் கே நேருக்கு சங்கூதிய ஐயரு அப்படின்ற கதைகள் தான் போயிட்டு இருக்குதுங்க. கே நேரு அவர்களுக்கு சிக்கல் வருதோ இல்லைங்க, ஆனால் நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கு சிக்கல் வரும் போல இருக்குதுங்க. அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அந்த எச்சரிக்கையை எப்படி விடுத்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, அதிகார திமிரில் ஆடாத அமைச்சர்களே இல்லை, நிறைய பேரும் ஆடினாங்க கடந்த காலத்தில். அவங்கெல்லாம் இன்றைக்கு எங்கே இருக்காங்க தெரியுமா? அட்ரஸே இல்லாமல் போயிட்டாங்க. அந்த மாதிரி ஆடாதீங்க போக்குவரத்து துறை அமைச்சர் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றாருன்னா, அடுத்த குறி நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் போல் இருக்குது அண்ணாமுடைய இலக்கு. என்ன சொல்றாருன்னா, நெடுஞ்சாலை ஓரமாக நிறைய உணவகங்கள் இருக்கு இல்லையா, அந்த உணவகத்தில் வாகனத்தை நிறுத்தி சாப்பிட்ற விஷயம் இது செப்டம்பர் மாதமே டெண்டர் விட வேண்டியதுதான். ஆனால் செப்டம்பர் மாதமே டெண்டர் விடாமல் காலதாமதம் நடந்துக்கிட்டே இருக்குதான். அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எஸ்.எஸ். சிவசங்கருக்கு நெருக்கமானவர்களுடைய ஓட்டல் நிறைய சாலை ஓரங்குது. அந்த ஓட்டலில் எஸ்.எஸ். சிவசங்கரும் அவருடைய அசிஸ்டண்ட்டும் லஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்த டெண்டரை இன்னும் விடாமல் அப்படியே வச்சுருக்காங்களாம். நெடுஞ்சாலைத்துறை ஓரமாக இருக்கின்ற பல ஓட்டல் அதிபர்களும் நம்ம ஓட்டல்லையும் வாகனம் நிறுத்துவாங்கோ, நம்மளும் டெண்டர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்த புள்ளி கோரியிருக்காங்களாம். ஒரு சில ஓட்டல் அதிபர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒப்பந்தம் வந்து விடலை இல்லையா, அந்த அதிருப்தியை யூடியூப் மூலமாக தெரிவித்தாங்களாம். கோபமடைந்து எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் வந்து யாரெல்லாம் பேட்டி அளித்தாங்களோ அந்த பேட்டி அளித்தவர்களுடைய ஓட்டல் லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணி போட்டாராம். ஸோ வழக்கு பதிஞ்சிட்டாராம். அதுதான் அண்ணாமலை சொல்கிறாரு, ஒழுங்காக வந்து நீங்கள் டெண்டர் விட்டுருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. உண்மையை வெளியே கொண்டு வந்தவங்கள நீங்கள் அடக்குவீங்களா? மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒன்று கொள்ளை அடிக்கிறீங்க, இல்லை டெண்டரை விடாமல் நீ காலதாமதம் பண்ணுறீங்க. ஸோ பார்த்துக்குங்க, அதிகாரம் இருக்கிறதுக்காக ஆடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நெடுஞ்சாலைத்துறை ஓரமாக இருக்கின்ற ஓட்டலுக்கான ஒப்பந்த புள்ளியை விரைவாக விடணும் என்று சொல்லிட்டு, இதற்கிடையில் இந்தியாவில் இருக்கின்ற பல மெட்ரோ நகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வாங்கி விட்றாங்களாம். ஆனால் தமிழகத்தில் இன்னும் சென்னைக்கென்று எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளும் வாங்கலையாம், புது பஸ்ஸு வாங்கலையாம் இன்னும் ஆட்சிக்கு வந்து. ஸோ எல்லாமே பழைய பஸ்ஸாக இருக்குதான். ஏற்கனவே தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் ஏசி பஸ்ஸு வாங்குறதை கைவிட்டுட்டாங்களாம். ஆனால் மற்ற மெட்ரோ நகரங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது சென்னையை தவிர்த்துருங்க, கல்கத்தா, மும்பை, டெல்லி போன்ற மெட்ரோ நகரங்கள்லாம் ஏசி வண்டியே வாங்குறாங்களாம், எலக்ட்ரிக்கல் வாகனங்களும் வாங்கி விட்டுருக்காங்களாம். ஆனால் தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் 500 எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வாங்க போகிறோம்னு சொன்னாங்களாம். ஆனால் அந்த டெண்டரை இன்னும் விடவே இல்லையாம். அதனால் இந்தியாவில் மற்ற மெட்ரோ நகரங்களை விட போக்குவரத்து வசதியில் தமிழகத்தில் இருக்கின்ற சென்னை சிட்டியானது குறைஞ்சிக்கிட்டே வருதாம். இதனால் சீக்கிரமாக எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளை வாங்குங்க, ஏசி வாகனத்தை வாங்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இண்டியாவிலேயே செய்தி வந்திருக்குதுங்க. அந்த ஒப்பந்த புள்ளி என்ன காரணத்தினால வாகனம் வாங்குறதே தள்ளி போகிறது, பழைய வண்டியை வச்சு ஓட்டிகிட்டே இருக்கிறீங்களே, இது நியாயமா என்று ஒன் இண்டியாவே கேள்வி கேட்டிருக்குது. அதுலையும் இல்லாமல் மாநகராட்சியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேருந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அது எப்போ ஒப்பந்தம் விடுவாங்கன்னு தெரியலையா. அதோட 500 எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வாங்க போகிறோம்னு சொன்னாங்க இல்லையா, அது தனியார் துறை மூலமாக தமிழக அரசாங்கம் கூட்டு சேர்ந்து, டிரைவரை பொறுத்த வரைக்கும் தனியார், கண்டக்டரை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம், இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வாங்கி உள்ளான்னு பார்த்தாங்களாம். ஆனால் இன்னைக்கு சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் புதிய பேருந்துகள் வாங்கி விடாத காரணத்தினால அங்கே போக்குவரத்து வசதியானது பின்னோக்கி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் கருத்தில் கொள்ளணும். அதை விட்டுவிட்டு லஞ்சம் வாங்குறதும் ஒப்பந்தத்தை விடாமல் காலதாமதம் பண்ணுவதும், பாருங்க, கடந்த காலத்தில் ஆடினவங்கெல்லாம் நிறைய பேர் அமைச்சராக இருந்தவங்க இன்னைக்கு காணாமல் போயிட்டாங்க, அந்த லிஸ்ட்டில் நீங்கள் வந்துடாதீங்க அப்படின்னு அமைச்சரை அண்ணாமலை அவர்கள் எச்சரித்திருக்கின்றார். கே நேரு அவர்களுக்கு எத்தனையோ பிரச்சனை இருக்கின்ற போது ஐயருனால ஒரு பிரச்சனை வந்திருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி முடிவுக்கு வரப்போகுது? இந்த வீடியோ பற்றியான உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.